எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பளித்த விஜய் அண்ணாவுக்கு வணக்கம். என்னை அழைத்து வந்த பரணி பாலாஜி அண்ணாவுக்கும் வெங்கடேஷ் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த ஸ்டேஜில் நிற்க காரணமே எங்கள் அப்பா அம்மா தான். எங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா நான் எதுவுமே இல்லை. எல்லாருமே அவங்க அப்பா அம்மாவை நேசிங்க, உங்கள் உயிருக்கு மேலே நேசிங்க. உங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா நீங்கள் யாருமே இங்கே வர முடியாது. விஜய் அண்ணா தான் இங்கே இந்த வாய்ப்பளித்து எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேச சொல்ல வாய்ப்பு கொடுத்த விஜய் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய வாய்ப்புகள் எனக்கு தவறி தவறிவிட்டது. ஆனால் அத்தனை வாய்ப்புகள் தவறி இந்த ஸ்டேஜ் கிடைச்சது ரொம்ப நன்றி. விஜய் அண்ணாக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் மதிப்பிற்குரிய திரு விஜய் அண்ணா அவர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் உங்கள் முன்னால் நிற்கும் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். ஆம், கல்விதான் ஒரு சமுதாயத்தை மாற்றும் கல்விதான் ஒரு சமுதாயத்தை மாற்றும் சக்தி என்ற உங்கள் வார்த்தைகளின் மெய்ப்பொருளை இன்றுதான் நான் உண்மையில் உணர்கிறேன். நான் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்று சிதம்பரம் தொகுதியில் சிறப்பிடம் பெற்றது என்பது என் தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, அதற்கு என் ஆசிரியர்கள், என் பெற்றோர் மற்றும் உங்களை போன்ற சமூக அக்கறை கொண்ட தலைவர்களின் ஊக்கத்தால் கிடைத்த வெற்றி இது. உங்களின் இந்த விருது வழங்கும் விழா ஒரு பரிசுடன் முடிந்து விடுவதில்லை. இது எங்கள் உள்ளங்களில் கல்வி மீதான தீராத தாகத்தையும் சமுதாயத்தின் மீதான பொறுப்புணர்வையும் விதைக்கிறது. நீங்கள் கொடுக்கும் இந்த விருது ஊர்க்குருவியாய் சுற்றித் திரிந்த எங்களுக்கு வானம்பாடியாய் ஒரு ராஜாளி பறவையாய் விண்ணில் பறக்க நீங்கள் கொடுத்த சிறகு.
Give me blood and I shall give you the freedom என்றார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர். ஆக எனக்கு ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது, ஒரு நான்கு மாதங்கள் பொறுப்பாய் உழைத்ததற்கு பலனாய் இதோ திரை உலகின் உச்ச நட்சத்திரமாய் தமிழ் சமூகத்தின் கலங்கரை விளக்கமாய் உள்ள உங்களின் முன்னால் என்னால் நிற்க முடிகிறது என்றால், உங்களின் பின்னால் கைகோர்த்து நிற்கும் பல லட்சோப லட்ச இளைஞர்களின் தன்னலம் பாராத அயராத உழைப்பிற்கு பலனாய் சென்னையின் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை மட்டுமல்ல, டெல்லியின் செங்கோட்டையும் சாத்தியமே. இது கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற கீதையின் மீது சத்தியமே. நன்றி, வணக்கம். நன்றி அண்ணா.
டைம் போயிட்டே இருக்கு. என்ன மாதிரி இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் வாங்கணும். இருந்தாலும் ஆசைப்பட்டு எங்கள் அண்ணனுக்காக ஒரு கவிதை. எங்கள் அண்ணன் தளபதியே, நாளைய தீர்ப்பின் தலைவரே, நாளை தமிழகத்தின் முதல்வரே, இளைய தளபதியாய் திரையில் நின்றாய், நாளைய மக்களின் தலைவராய் தரையில் நிற்பாய், ஏழை மக்களின் பசியை போக்க, மக்களின் வலியை நீக்க, தமிழ்நாட்டை சீரமைத்து வளர்க்க நீங்கள் வருவாய் என நாங்கள் காத்திருக்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
Super super super. Thank you so much. Thank you. காலெல்லாம் உள்ளாதீங்கப்பா.
Good morning to everyone. First of all, thank you for Vijay அண்ணா இந்த இன்வை இந்த ஈவெண்ட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு. எங்கள் அப்பா என் கூட இன்ன வரையும் எந்த ஊருக்கும் தனியாக வந்தது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் என் கூட வ- ஊருக்கு வந்திருக்காரு. இந்த மூமெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு என்னோட ஸ்டாஃப், அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஃபேமிலி, அப்புறம் எங்கள் மாமா, இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Next year Vijay அண்ணா தலைவராக I pray to God. என் தம்பி விஜய் அண்ணாவோட ரொம்ப பெரிய ஃபேன், வரணும்னு ஆசைப்பட்டான். இங்கே ரெண்டு பேரும் வரணும்னு சொன்னனால அவன் வரல, ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அவன் பேரை மைக்
கிஷோர்.
Thank you.
தளபதி அண்ணாவுக்கு வணக்கம். V for Virudhagiriswarar, V for Virudhachalam, V for Vijay Anna, V for வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருத்தகிரீஸ்வரர் விருதாச்சலம் தொகுதிக்கு உங்களை அழைக்கிறார். வாருங்கள், வெற்றி நிச்சயம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணனுக்கு வணக்கம். நாங்கள் கடலூரில் பண்ருட்டி தொகுதியிலேருந்து வந்துட்டுருக்கோம். வள்ளலார் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலேருந்து வரோம். அண்ணன் இந்த ப- பரிசு கொடுக்க ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து எங்கள் பள்ளியிலேருந்து தொடர்ந்து மாணவர்கள் வந்து பரிசு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் அஞ்சு மாணவர்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க பத்து பன்னெண்டாம் வகுப்பில். வேற யாரும் செய்யாத ஒரு பெரும் அரும்பணியை அண்ணன் செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு எதிர்கால இந்தியா எங்கே இருக்கு அப்படின்றது. அதனால அண்ணனோட ஆட்சி காலத்துல சிறந்த ஆட்சியாளர்களை எங்க பள்ளியிலேருந்து நாங்கள் உருவாக்கி தருவோம் அவருக்கு அப்படின்னு இந்த இடத்துல உறுதியளிக்கிறோம். நன்றி, நன்றி.
மதிப்புக்குரிய தளபதி சார் அவர்களுக்கு என்னோட பன்னெண்டாவது மதிப்புகளை பாராட்டி எனக்கு பரிசு வழங்கின தளபதி விஜய் சாருக்கு என்னோட இதயபூர்வ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம Tamilaga Vettri Kazhagam த்தோட ஆளுமை தலைவர்களுள் ஒருவரான காமராஜர் ஐயா முதல்வராக இருந்தபோது இலவச கல்வி திட்டத்தையும் இலவச உணவு திட்டத்தையும் ஏழை மாணவர்களுக்காக அறிவித்தார். அது நம்ம கல்வியையே அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம தளபதி விஜய் சார் முதல்வராகி ட்ரக் மற்றும் பலவிதமான போதைப் பொருட்களை ஒழிக்க அவரோட வாத்தி ரைடை நம்மளோட தமிழகத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்பது நம்ம தமிழகத்தில் இருக்க பல மக்களின் வேண்டுகோள் என்று தெரிவித்து நன்றி, வணக்கம்.